ஹாய் மணிவண்ணன், ஹாய். என்ன இது?
खाना खाया?
டெலிட் ஆயிடுச்சா மெசேஜ்?
हाँ,
ரொம்ப நன்றி பிரியா, ரொம்ப ரொம்ப நன்றி.
छोड़ना तो
ரொம்ப நன்றி. நான் இங்கே ஊரில் இருக்கேன், கெஸ்ட்டுங்க வீட்டில் பேச முடியல. ரொம்ப நன்றிடி பிரியா, மணிவண்ணன். இனிய காலை வணக்கம். இன்னும் மெசேஜே காணோம். எப்பொழுதும் இன்று போல் நீங்கள் வாழ வேண்டும் சப்ரீன் அக்கா. செல்லக்குட்டி, ரொம்ப நன்றிடி பிரியா, ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கே கெஸ்ட்டுங்க வீட்டுக்கு வந்திருக்கேன், திருவண்ணாமலையில் இருக்கேன். இப்போ எங்கள் ஊருக்கு 4 மணிக்கே கிளம்புறேன். ஹாப்பி பர்த்டே செல்ல சப்ரீன் அக்கா, மாஷால்லா. ரொம்ப நன்றிடி தங்கம். பிரியா, ரொம்ப ரொம்ப நன்றி. ஓ மண் கருணை மழை வந்து மலரட்டும், மென்மையான நேரங்களை நிகழட்டும், எண்ணங்களை இலக்குகளை எண்ணம் தாண்டி வெல்லட்டும், வலிமையான வரிகளை தெரிவிக்க மனமார்ந்த வாழ்த்துகிறேன். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப நன்றி மணிவண்ணன், ரொம்ப நன்றி. அக்கா, உங்க பிறந்த நாள் மான் கறி வச்சிருக்கீங்களா? வாங்க சாப்பிடலாம். சரி சரி சரி, ஓ, மான் கறியா? Okay okay.
ரொம்ப நன்றி மணிவண்ணன், பிரியா, ரொம்ப நன்றி. சரியா? சரி, நான் கட் பண்ணுறேன். 4 மணிக்கா திருவண்ணாமலைக்கு வந்துட்டேன். 4 மணிக்கா இப்போ எங்கள் ஊருக்கு போகிறோம். இங்கே கெஸ்ட்டுங்க வீட்டில் இருக்கோம். அம்மா வீட்டுக்கு போயிட்டு. சரி, ஓகே, நான் கட் பண்ணுறேன். பாய்.